தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் ஒரு புதிய விஷயத்தை இப்போ கையில் எடுத்திருக்காங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் வருமானம் குறைவாக இருக்கிற காரணத்தினால அதோடய வருமானத்தை பெருக்குவதற்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமாகவே அவங்க வந்து செயல்பட்டுட்டு வராங்க. அதன்படி தான் பேருந்துகளில் விளம்பர பதாகைகள் வைக்கிறது, விளம்பர ஸ்டிக்கர் ஒட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யும் பொழுது வருமானம் போக்குவரத்து துறைக்கு அதிகமாகும் அப்படின்ற விஷயத்த அவங்க செஞ்சிட்ருந்தாங்க தமிழ்நாடு போக்குவரத்து கழகம். இப்போ ஒரு விஷயத்த அவங்க செயல்படுத்த இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக கண்டக்டரோ இல்லை டிரைவரோ யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்கள்ட்ட ஒரு பார்சலை கொடுத்துட்டு, இந்த திருச்சியிலையோ மதுரையிலையோ எங்கள் உறவினர் இருக்கார், நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவர் அங்கே காலையில் வந்து பிக்கப் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி சில பார்சல்களை கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பார்சல்களையும் இவங்க வாங்கிட்டு போயிட்டு இவங்க ஏதோ ஒரு அவங்க கொடுக்குற பயணிகள் கொடுக்குற ஒரு இரநூறோ முந்நூறோ அதை வாங்கிக்கிட்டு இவங்க அவங்க சொல்கிற ஊரில் அந்த நபருக்கு முன்கூட்டியே ஃபோன் செஞ்சு இந்த இடத்துல வந்து நில்லுங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு விதிமுறைக்கு, சட்ட விதிமுறைக்கு இடமில்லாத ஒரு விஷயத்த ஓட்டுநரும் நடத்துனருமே இதை செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை நடைமுறைப்படுத்தி இதன் மூலமாக வருமானத்தை பெருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் பேருந்துகளில் நம்ம வந்து பார்சல்களை அனுப்பலாம். எதாவது பார்சல் ஏதாவது ஒரு ஊருக்கு நம்ம அனுப்பணுன்னா அந்த பேருந்தில் முறையாக நம்ம கட்டணத்தை செலுத்தி அந்த பார்சலை நம்ம அனுப்பலாம். ஆனால் இதுக்கான கட்டணம் ரொம்ப ரொம்ப குறைவாகவே தான் இருக்கும். அதாவது கொரியர் சர்வீஸை விட இதில் கொடுக்குற கட்டணம் மிக மிக குறைவு. கொரியர் சர்வீஸில் இப்போ இன்றைக்கி புக் பண்ணோன்னா நாளைக்கு தான் போய் அந்த பொருள் போய் சேரும். ஆனால் இதில் வந்து அன்னைக்கு ஒரு வேளை இப்போ இன்றைக்கி காலையில் மதுரைக்கோ திருச்சிக்கோ விழுப்புரத்துக்கோ ஒரு பேருந்து கிளம்புது அப்படின்னா மதியானமே கொண்டு போய் அந்த பார்சலை அங்கே சேர்த்துருவாங்க. அதனால் காலமும் நேரமும் ரொம்பவே சிக்கனமாக இருக் ஆகும் இந்த திட்டத்தினால் அப்படிங்கிறத தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் இதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுக்கான தனியார் துறைகள்கிட்ட பேசியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்லேயுமே இந்த பொருட்கள் பார்சல்களெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு அதை வந்து அந்த ஊரில் உடனே கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கெல்லாம் ஆட்களை நியமிக்கணும், அந்த அலுவலகங்கள் அங்கே தயார்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் ரொம்ப வேகமாகவே செயல்படுத்திட்டு வராங்க. அதனால் கூடிய விரைவில் இந்த பார்சல் சர்வீஸை தமிழக போக்குவரத்து கழகமே இதை செய்ய போகிறாங்க. இதனால் மக்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். பார்சல்கள் உடனே போய் ஊருக்கு போய் சேர்ந்துடும். நம்ம எங்கே அனுப்புகிறோமோ அந்த பார்சல் உடனே சேர்ந்துடும். நம்ம அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை. கண்ட்ரக்டர்கிட்டேயோ இல்லை டிரைவர்கிட்டையோ நம்ம பொருளை கொடுத்து அனுப்புனா அவங்க கேட்குற காசை நம்ம கொடுத்துடணும். ஐநூறோ ஆயிரமோ எவ்வளோ கேட்குறாங்களோ அந்த அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காசை கொடுத்துருவோம், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து இதை நடைமுறைப்படுத்தி இதுக்கு குறைஞ்ச அளவுக்கு கட்டணத்தை நிர்ணயித்து, அதாவது கொரியர் சர்வீஸை விட கம்மியான கட்டணத்தில் இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போக்குவரத்து கழகம். இதை கூடிய விரைவில் தமிழகம் முழுவதும் செயல்படுத்த இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முதல் கட்ட தகவல். இதுக்கு தனியார் துறையோட ஒப்பந்தமும் செய்ய போகிறாங்க கூடிய விரைவில்.